அனுதின நம்பிக்கையின் பனித்துளி. உடனடி பதில்களை தேடி ஓடும் உலகில் உங்கள் பிரச்சனைகளுக்கு விரைவான தீர்வுகள் கிடைக்காத போது மனமுடைந்து போவது எளிது. ஆனால் தேவனின் வார்த்தை சமாதானத்தையும் உறுதியையும் அளிக்கிறது. சங்கீதம் 46ஆம் அதிகாரம் வசனம் 10 நமக்கு நினைவூட்டுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை அவசரமாகவும் குழப்பமாகவும் உணரும்போது யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். காற்றையும் கடலையும் அதட்டி அமர்த்திய சர்வ வல்ல கர்த்தர் உங்களுடன் இருக்கிறார். நீங்கள் எந்த புயலை எதிர்கொண்டாலும் பீதி அடைய வேண்டாம். ஒரு நிமிடம் ஆழ்ந்து சுவாசித்து அமைதி கொள்ளுங்கள். கர்த்தரையே நம்புங்கள். அவரது பாதத்தில் பொறுமையாய் காத்திருங்கள். அவரது சரியான நேரத்தில் அவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். அவரது வல்லமை எந்த பிரச்சனையையும் விட பெரியது. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் சவால்களுக்கு மத்தியில் உமது சமூகத்தில் ஆறுதலையும் சமாதானத்தையும் நாடுகிறோம். உமது நேரத்தையும் எம் வாழ்க்கைக்கான உமது திட்டத்தையும் நம்ப உதவும். எம் விசுவாசத்தை வலுப்படுத்தி உம் பாதத்தில் காத்திருக்க பெலனையும் பொறுமையையும் தாரும். உமது மாறாத அன்புக்கும் கருணைக்கும் நன்றி. ஆமேன். இன்று பயத்தை விட விசுவாசத்தை தேர்ந்தெடுங்கள். அடுத்த அனுதின நம்பிக்கையின் பனித்துளி வரை தேவனையே நம்பி ஊக்கமுடன் இருங்கள்.